கார்த்திக் ரேவதி சீரியலில் எதிர்பாராத திருப்பங்கள் நடந்திருக்கு. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவனாண்டியும் சந்திராவும் கடத்தின விஷயம் மயில்வாகனுக்கு தெரிஞ்சதும் கார்த்திகிட்ட போய் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி அப்படியே துடி துடிச்சு போயிடுறாங்க. அம்மாவை கடத்திட்டாங்களா, எப்படியாவது போய் அம்மாவை காப்பாற்றணும்னு சொல்லி கார்த்தி கோயிலேருந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிராமி அம்மா, இதுக்கப்புறமா நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது, நம்ம பையன் கார்த்தியை எக்காரணத்தை கொண்டு நம்ம மேலே அவன் காட்டி கொடுத்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு எதிர வந்துட்டு இருக்கிற லாரி மேலே பட்டார்னு மோதிடுறாங்க அபிராமி. கார்த்தியும் பக்கத்தில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா தான் கண்ணு முன்னாடியே அம்மா முட்டி மோதி இறந்துறத பார்த்துடுறாங்க கார்த்தி. பார்த்து அதிர்ச்சியில் அப்படியே பிடிச்ச மாதிரி அதிர்ச்சியில் அப்படியே அம்மானு கத்தி நிற்கிறாங்க.
பிரம்மா
கார்த்தி அதே இடத்துல கத்தி புரண்டு அழறாங்க. அம்மா, உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடாது, நான் இருக்கும்போது உங்களை விட்டுற மாட்டேம்மா, உங்களை நான் உங்களை காப்பாற்றிடுவேன்னு சொல்லிட்டு அப்படியே அள்ளி தூக்கிக்கிட்டு கார்த்தி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க.
ரெண்டு
குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் குடும்பத்தை பிரிஞ்சு வந்து எங்கள் மாமா குடும்பத்தையும் அம்மா குடும்பத்தையும் ஒன்று சேர்த்து வச்சு பார்த்து சந்தோஷப்படலான்னு நினச்ச கார்த்தி ஏமாந்து அம்மாவை இழந்துட்டோமேனு கத்தி கதறாங்க கார்த்தி.
எல்லா வகையிலையும்
அந்த நேரத்தில் ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாமல் எப்படியாவது தன்னோட தாயை காப்பாற்றினா போதுன்னு நினச்சிக்கிட்டு கார்த்தி அப்படியே தா அபிராமி அம்மாவை அள்ளி எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஆரம்பித்து பார்த்ததும் இனிமேல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவங்க உடம்பு ஏற்றுக்காது, அவங்க ரொம்ப கிரிட்டிக்கலான நிலைமைக்கு போயிட்டாங்க, இதுக்கப்புறமா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பலிக்காதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கார்த்தி ரொம்ப துடிச்சு போயிடுறாங்க. சாரி கார்த்தி, எந்த ட்ரீட்மெண்ட்டும் அவங்கனால இனிமேல் ஏற்றுக்க முடியாது, அவங்களோட பல்ஸ் எல்லாம் ரொம்பவே பலவீனமாயிருச்சு, உறவுகளுக்கு சொல்லி விட்டுருங்கன்னு சொல்கிறாங்க.
பலவீனம்
இதை கேட்டதும் கார்த்தி மனம் தாங்க முடியாமல் குமுறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கோயிலில் என்னது கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட கார்த்தி எங்கே போயிருப்பான், அவ்வளவு அவசரமாக ஓடினானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரேவதி கிட்ட வந்து கேட்குறாங்க. ரேவதி, அதுதான் தெரியல பாட்டி, என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் போயிட்டாங்களே, சரி மாமாவை கேட்டு பார்க்கலான்னு சொல்லி மயில் வாகனத்துக்கிட்ட கேட்குறாங்க. மயில் வாகனம் குழப்பத்தோடவே இருக்காங்க. கார்த்தியோட அம்மாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இந்த சாமுண்டீஸ்வரியும் சிவனாண்டியும் அபிராமி அம்மாவை கடத்தி வச்சிருந்தாங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காகத்தானே கார்த்தி போனான், இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க.
காப்பாத்துற
கார்த்தியோட ஃபோன் எடுக்கவே இல்லை. ரேவதி ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ரேவதியும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணாத இருக்கிறத பார்த்ததும் எல்லாத்துக்கும் சந்தேகமாக இருக்குது, என்னாச்சுன்னு தெரியலையே, இவ்வளவு அவசரமாக போனவன் யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் போனதுனால ஏதாவது ஒரு ஆபத்து நடந்திருக்குமா, அது என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு மயில் வாகனம் திரும்ப கார்த்திக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
திரும்ப கார்த்தி
ஃபோனை பார்த்துட்டு அழுதுகிட்டே மயில் வாகனத்துக்கிட்ட இந்த தகவல் சொல்லிடுறாங்க. மயில் வாகனம் அப்படியே துடிச்சு போயிடுறாங்க. ஐயோ, இது எப்படி மாமா கிட்ட சொல்லுவேன், பாட்டுக்கிட்ட சொல்லுவேன்னு பதறாங்க. மெல்ல மெல்ல ராஜராஜனை தனியாக கூட்டிகிட்டு வந்து, மாமா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்கிறாங்க. என்ன மாப்பிள்ள, கார்த்தி மாப்பிள்ள எங்கே போயிட்டாங்க அப்படின்னு கேட்கவும், மாமா கார்த்தியோட அம்மாவை யாரோ கடத்திட்டு வந்தாங்க, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கும் போது லாரியில முட்டி மோதிட்டாங்க, மோதின வசதியில ஸ்பாட் அவுட்டுங்கிறாங்க. இது கேட்டதும் ராஜராஜன் துடிச்சு போயிடுறாங்க. ஐயோ, என் தங்கச்சி அபிராமி போயிட்டாளா, நல்ல விசேஷம் பண்ற இந்த நேரத்துல அவளும் வந்து சேர்ந்துக்குவான் கலந்துக்குவான்னு நான் நினைச்சேனே, என் மாப்பிள்ளை நினைச்சதெல்லாம் எதுவும் நடக்காம போச்சே, எங்க ரெண்டு குடும்பத்தையும் சந்தோஷமா ஒத்துமையா ஒன்று சேர்த்து வைப்பாங்கன்னு நானும் எதிர்பார்த்தேனே, இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு, மாமா அழுகாதீங்க, இந்த விஷயம் யாருக்கும் வெளியில தெரிய வேண்டாம், பாட்டியை தனியாக கூப்பிட்டு சொல்லுங்க மாமான்னு சொல்றாங்க மயில்வாகனம். அதே மாதிரி பரமேஸ்வரி பாட்டியை கூப்பிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் பரமேஸ்வரி பாட்டி, ஐயோ கடவுளே, என் பொண்ணுக்கா இந்த நிலைமை, அவ நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சேனே, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அவ உயிர் விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி வாங்க பாட்டி, ஆக வேண்டிய சடங்குகளை நாம பார்த்து தானே ஆகணும், என்ன செய்கிறது, கார்த்தி ஒருத்தனும் தனியாக தவிச்சிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க மயில் வாகனம். வாப்பா வா போலாம் வா அப்படின்னு சொல்லி பாட்டி ராஜராஜன் மயில் வாகனம் எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. பாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போனதும் கடவுளே இதெல்லாம் பார்க்குறக்கா நான் இன்னும் உயிரோடு இருக்கேன், கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும், எல்லாம் நல்லதே நடக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேனே, இப்படி ஆகிப்போச்சேன்னு அழுகுறாங்க. பாட்டி அழுகாதீங்க பாட்டி அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க மயில் வாகனம். எப்படிப்பா அழுகாமல் இருக்க முடியும்னு சொல்லிட்டு ராஜராஜன் கார்த்திகிட்ட கேட்குறாங்க. ஆமாம் என்னப்பா நடந்ததுன்னு கேட்கவும் கார்த்தி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜராஜன் இன்னும் அழுகுறாங்க. என் தங்கச்சிக்கா இந்த நிலைமை, அவங்கள கடத்தினவங்களையும் கடத்த ஏற்பாடு பண்ணினவங்களையும் நான் சும்மா விட மாட்டேன்னு ரத்தம் கொதிக்க பேசுறாரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சந்திரா தான், சந்திரானால தான் இவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். மாமா இந்த விஷயத்தை பற்றி இப்போ வரைக்கும் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம், இல்லை அப்படி ஒரு வேளை சொல்லிட்டு அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையாது. அம்மா நினைச்சதே ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க பார்த்து நினச்சிருந்தா நேரடியாக கோயிலுக்கு வந்திருக்கலாம், ஆனால் நினச்சது எதுவுமே நடக்காம போயிருன்னு நினச்சி தான் அம்மா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
நான்
இதை கேட்டதும் பரமேஸ்வரி பாட்டியும் ராஜராஜனும் இன்னும் துடிச்சு போயிடுறாங்க. ஐயோ கடவுளே, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு என் பொண்ணு எப்படி ஒரு நல்லதை நினச்சிருக்கா, ஆனால் இந்த சந்திரா எப்போ எப்போன்னு காத்திருந்து என் பொண்ணோட உயிரை காவு வாங்கிட்டாலேன்னு அழுகுறாங்க பாட்டி. அந்த சந்திராவை எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவர்த்தையே என் கையால் கொன்று போடணும்னு தோணுதுங்கிறாங்க ராஜராஜன். ஆமாம் ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம், இப்போ வரைக்கும் நீங்கள் இதை பற்றி எதுவும் பேசிடாதீங்க, அப்படி பேசினா ஒரு வேளை எல்லா உண்மையும் அத்தைக்கு தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் இன்னும் பிரச்சனை பெருசாயிடும், ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காம போயிருமாமா, அதனால நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி.
அம்மா அம்மா
எனக்கு வர ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் அவளை அப்படியே வெட்டி போடணும்னு தோணுதுங்கிறாங்க ராஜராஜன்.
ஆனா
மாப்பிள்ளை என் கையும் வாயும் கட்டி போட்டுட்டாங்களே, நான் அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கேங்கிறாங்க ராஜராஜன். இப்போதைக்கு அம்மா ஏமச்சடங்க முடிப்போம், அதுக்கப்புறமா என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. ரேவதிக்கு சந்தேகமா இருக்கு, என்னது கோயில ஒவ்வொருத்தரா காணாம போயிட்டாங்க, முதல்ல மயில் மாமாவை காணோம், அப்புறம் கார்த்தியை காணோம், இப்போ பாட்டியும் காணோம், அப்பாவையும் காணோம், எல்லாரும் எங்க போயிருப்பாங்க அப்படின்ட்டு ரேவதிக்கு சந்தேகமா இருக்கு. வெளியில வந்து பாக்குறாங்க. அப்போ ஒரு பூக்காரம்மாவை கேட்குறாங்க. ஆமாம்மா அவசரமா எல்லாரும் ஒரு பக்கம் போனாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதிக்கு சந்தேகமா இருக்கு. சரி எங்க போனாங்கன்னு தெரியுமான்னு கேட்குறாங்க.
ஏதோ
ஹாஸ்பிட்டல்னு பேசிக்கிட்டாங்க, அழுதுகிட்டே போனாங்க உங்க பாட்டிங்கிறாங்க. இதை கேட்டதும் ரேவதி பதறி போயிடுறாங்க. ஒரு ஆட்டோவை பிடிச்சி அவங்க எங்கே போயிருப்பாங்கன்னு போய் பார்க்குறாங்க. அங்கே எல்லாரும் பரமேஸ்வரி பாட்டி, ஆனந்த், அருண், ராஜராஜன், மயில் வாகனம் இவங்க எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறத பார்த்த ரேவதி அவங்க எல்லாரும் எங்கே போகிறாங்க அப்படின்னு போய் தனியாக ஒரு இடத்துல நின்று மறைஞ்சு பார்க்குறாங்க.
கார்த்தி
அங்கே கார்த்தியும் அருணும் ஈமச்சடங்கு செஞ்சுட்டு இருக்காங்க. அதை ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிற ரேவதி பதறி போயிடுறாங்க. யாருக்காக இந்த ஈமச்சடங்கு செஞ்சுட்டு இருக்காங்க? கார்த்தி இதை பற்றி நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லலையே, பெற்றவங்களுக்கு தானே செய்வாங்க, ஒருவேளை அவங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்குமா? அப்படியே இருந்தா பாட்டியோட பேரை எதுக்கு ஆனந்த் வந்திருக்காரு, பாட்டியும் இப்படி என் மகளே மகளேன்னு கத்தி கதறாங்களே, அப்போ என்னவாயிருக்கும், யார் இவங்க? அப்போ சித்தியெல்லாம் சந்தேகப்பட்ட மாதிரி ராஜா தான் நம்ம தாத்தா பாட்டியோட பேரனா, இவங்கெல்லாம் இறுதிச் சடங்கை முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளையா நம்ம அன்னைக்கு ஒரு தடவை பார்க்கும்போது பாட்டி ஒரு ஃபோட்டோவை ஒளிச்சு வச்சாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை போய் பார்க்கலாமா, இவங்க யாருங்கிற உண்மை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு யாருக்கும் தெரியாம ரேவதி வீட்டுக்கு போறாங்க.
சரி
பாட்டி அங்கே பீரோ மேலே ஒளிச்சு வச்ச போட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்ததும் அபிராமி அம்மா இருக்கிற போட்டோவை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க.
இவங்க ராஜாவோட அம்மாவாச்சே, நம்ம தாத்தா பாட்டி கூட சேர்ந்து நிற்கிறாங்க. அப்போ இவங்க தான் இவங்களோட மகளா, இவங்க மகன் தான் ராஜாவா அப்படின்னு ரேவதிக்கு ஒன்றுன்னா அடுக்கடுக்கா உண்மைகள் தெரிய வருது. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரேவதி உடனே பாட்டிக்கிட்ட போய் கேட்கணும்னு போகிறாங்க. அங்கே போய் பார்க்கும்போது இறுதிச் சடங்கெல்லாம் முடிஞ்சதும் வெளியில் வராங்க.
வெளியில
அப்போ ரேவதி நிற்கிறத பார்த்ததும் பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு அம்மாடி ரேவதிங்கிறாங்க. பாட்டி என்னாச்சு இவங்களுக்கு?
ஏன்
பாட்டி இவங்க யாரு, இவங்களுக்காக எதுக்கு இந்த இறுதிச் சடங்கெல்லாம் நடத்திட்டு இருக்கீங்க, அவங்க யாருன்னு சொல்லுங்க பாட்டிங்கிறாங்க.
பாட்டி
பாட்டி அது வந்து அப்படின்னு சமாளிக்க வராங்க. சமாளிக்காதீங்க பாட்டி, எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, என்கிட்ட நீங்க எதையும் மறைக்கக்கூடாது, என் மேல சத்தியம் பண்ண சொல்லுங்க பாட்டி, உங்க பேரந்தான் ராஜாவான்னு கேட்குறாங்க. அப்போ பாட்டி எதுவுமே பதில் பேச முடியாம உண்மையை மறைக்க முடியாம ஆமான்னு சொல்லிடுறாங்க. சரி இப்போ யாருக்கு இறுதிச் சடங்கு பண்ணுனீங்கன்னு கேட்கவும் உண்மையும் பாட்டி சொல்ல வேண்டியதா போயிருது.
எல்லா
இதை கேட்டதும் அதே இடத்துல மண்டியை போட்டு ரேவதியை அழுக ஆரம்பிக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து எனக்கு உறவு கிடைக்காதான்னு நினைச்ச உறவு கிடைக்கும் போது இப்படி இழந்துட்டுனேன்னு அழுகுறாங்க ரேவதி. அம்மாடி ரேவதி, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா, என் பேரை இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறக்காகத்தான் இந்த குடும்பத்துல வந்து டிரைவர் வேலை பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போ எல்லாமே உங்க சித்தி நில வீணா போச்சுன்னு அழுகுறாங்க பாட்டி.
ரேவதி.
ரேவதியும் கோபத்துல கொந்தளிக்கிறாங்க. என்ன நடக்குது?